கிறிஸ்தவ நாடாக உயர்ந்த பப்புவா நியூ கினியா. 800க்கும் மேற்பட்ட மொழிகள், எண்ணற்ற பழங்குடியினர் மற்றும் ஆழமான மரபுகள் என பப்புவா நியூ கினியா மக்கள் வேறுபட்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் மீதான விசுவாசத்தில் மட்டும் மாறுபடாமல் ஒன்றுபட்டுள்ளனர். இந்த ஒற்றுமை ஒரு அற்புதமான சாட்சியாக நிலைக்கிறது. 1847இல் வுட்லார்க் தீவில் முதன் முதலாக கால் பதித்த மாரிஸ்ட் மிஷனரிகள் கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கித்தார்கள். அன்று தொடங்கி இன்று வரை 96% பப்புவா நியூகினியர்கள் கிறிஸ்தவர்கள் என அடையாளம் காட்டும் அளவுக்கு தேவனின் கரம் செயல்பட்டுள்ளது. இங்குள்ள திருச்சபைகள் விசுவாசத்தை மட்டுமல்ல, நோயினை குணமாக்கி இளைஞர்களுக்கு கல்வி கற்பிக்கின்றன. மேலும் இந்நாட்டு அரசு பல சமூகங்களை ஒன்றிணைத்து மற்ற நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்துள்ளது. இந்நிலையில் பப்புவா நியூகினியாவின் தலைவர்கள் இந்த நாடு ஒரு கிறிஸ்தவ நாடு என்று பிரகடனப்படுத்தினர். பரிசுத்த ஆவியான தேவனே எல்லா அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் ஆதாரம் என்பதை ஒப்புக்கொண்டு இந்த பிரகடனம் செய்யப்பட்டது. இந்த பிரகடனத்தின் மூலம் கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கை என்பது வெறும் நம்பிக்கை அல்ல, அது இந்த தேசத்தின் இதய துடிப்பு என்று அங்குள்ள தலைவர்களும் மக்களும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த தேசத்தை கிறிஸ்துவின் மீதான விசுவாச பயணத்தில் வழி நடத்தியதற்காகவும் அதன் தலைவர்களை ஞானத்தால் ஆசிர்வதித்ததற்காகவும் கிறிஸ்தவம் அதன் மக்களுக்கு கொண்டு வந்த ஒற்றுமைக்காகவும் தேவனுக்கு நன்றி கூறுவோம்.
இந்த அறிவிப்பு நாட்டின் அடித்தளத்தை வலுப்படுத்தவும், திருச்சபைகள் வழிகாட்டும் ஒளியாக இருக்கவும், ஒவ்வொரு இதயமும் கிறிஸ்துவின் அன்பில் உறுதியாக இருக்கவும் ஜெபிப்போம். பப்புவா நியூகினியா உலகிற்கு விசுவாசத்தின் சாட்சியமாக பிரகாசிக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.